Patty Veetu Samayal. Patty Veetu Samayal இன்றைக்கி ஒரு மேகி எடுத்துருக்கேன். மேகி கேசரி கலர்லான்னு இருக்கிறேன். மேகி கேசரி இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நான் வறுக்கிறேன், லைட்டாக வறுத்துக்கிறேன். இப்போது கடாயில் போட்டு இதை வறுக்கலாம். வறுத்துட்டு நம்ம கேசரி கலரில் இதை போட்டுக்கலாம். இதை வறுத்துக்கலாம் நம்ம. இதை அப்படியே லைட்டாக வறுக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு நம்ம வறுத்து லைட்டாக ஆற வச்சிட்டோம்னா மிக்சியில் போட்டு உடச்சிடலாம். ரவை மாதிரி உடச்சிட்டோம்னா இது அப்படியே ரவை கேசரி மாதிரி கலர வேண்டியது தான். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு பிற்பாடு நம்ம இதை வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு 5 நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வரணும். நம்ம ரவை வறுக்கிறோம் இல்லையா, அந்த ரவை கலரில் வரணும். இது ரவை கலரில் வந்தவுடனே நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். வறுந்துச்சு. இதை நம்ம வந்து எடுத்துகிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இதை வந்து ஆற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நெய் ஊற்றி இந்த முந்திரி திராட்சை வறுத்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம திராட்சையும் முந்திரியும் வறுத்துக்குவோம். நல்லா இது வறுத்துச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
சொல்லுங்க.
வறுத்தாச்சு. இது வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இது அரைச்சாந்தாச்சுமா. அரைச்சது இதில் வந்து 1.5 கப்பு இருக்குது. இந்த 1.5 கப்புக்கு நம்ம இனிப்பு சாப்பிட்றவங்களா சரிக்கு சரியாக போட்டுக்கலாம். நம்ம இனிப்பு கம்மியாக சாப்பிட்றதுனால நான் இதில் ஒரு கப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான கப்பு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது நம்ம 1.5 கப்புன்னும் போது ஒரு 4. இப்போ நம்ம வந்து இந்த நெய் முந்திரி பருப்பு வறுத்தோம் இல்லையா, அதை தண்ணி அந்த நெய்யிலேயே இந்த தண்ணியை நான் ஊற்றுறேன். இதில் வந்து அளந்துட்டேன். இது 6 கப்பு தண்ணி. இது இந்த கப்பால். இதில் வந்து ஒரு சிட்டிகை கலர் பவுட்ரு, கேசரி பவுட்ரு. இப்போ நம்ம தீயை குறைச்சி வச்சுக்கலாம்.
பவுடர் கொட்டிட்டு கலந்துங்கிறேன். இப்படி நல்லா கலந்தோம்னா அது கட்டிக்கிட்டே கரைஞ்சிரும். நம்ம ஒரு கப்பு சர்க்கரை தான் நான் போட போகிறேன். 1.5 கப்பு நான் போடலை, இனிப்பு அதிகமாக இருந்தால் எங்களுக்கு ஒத்துக்காது, நான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட கூட்டிக்கலாம். எங்களுக்கு சர்க்கரை இனிப்பு தேவையில்லைன்றதுனால நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரு ஒரு சிட்டிகை போட்டுக்கிறேன். இது போட்டு தான் ஃபேவர் வரும், அதனால தான் போட்டேன். இப்போ நம்ம வந்து அதில் இருந்து நெய் தான் போட்டுருக்கிறேன். இதை வந்து நான் கலந்துக்கிறேன். இப்போ தேவைன்னா ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான், இது போதுமானது. நெய் கொஞ்சம் இல்லைன்னா நம்ம நல்லா எண்ணெய் கூட விட்டுக்கலாம். கோல்டு வின்னர் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நெய் இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன். இது கலந்துறேன் ஒன்றும், அவ்வளோதான். இது முடிஞ்சிருச்சு. இறக்கிட்டு இதில் சேவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு காட்டுறேன். மேகி கேசரி இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.